நமது நிலமானது எந்த வகையான நிலம், அதாவது நமது நிலம் இதற்கு முன்னாடி அல்லது நமது நிலமானது இப்போது இருக்கும் இடம் எந்த வகையான நிலம் அப்படின்னு நாம் எவ்வாறு தெரிந்து கொள்வது? இது எல்லாமே வந்து ஆ பதிவேட்டில் தான் இருக்கும். இந்த ஆ பதிவேட்டை பார்த்து தான் நமது நிலமானது எந்த வகையான நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆ பதிவேட்டில் வந்து குறிப்பு களம் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கும். இதில் வந்து ஒரு நிலமானது புறம்போக்கு நிலம் அப்படின்னா அதில் வந்து அந்த சர்வே எண்ணை போட்டு அது எந்த வகையான புறம்போக்கு அப்படின்னும் அதில் வந்து குறித்து வைத்திருப்பார்கள். அதே போல் நஞ்சை நிலம் அப்படின்னா தண்ணீர் ஆதாரம், அதே போல் புறம்போக்கு நிலம் அப்படின்னா அதுக்கு வந்து எந்த வகையான ஆதாரம் அப்படின்னு இது எல்லாமே வந்து அந்த ஆ பதிவேட்டில் குறிப்பு களம் அப்படிங்கிற பகுதியில் பதியப்பட்டிருக்கும். அதே போல் அந்த கிராமத்தின் அமைவிடம், அதே போல் அந்த கிராமத்தை பற்றிய விவரங்கள், இது எல்லாமே வந்து அந்த ஆ பதிவேட்டில் முன் பக்கத்தில் இது எல்லாமே வந்து குறிக்கப்பட்டிருக்கும். அதே போல் ஒவ்வொரு வருவாய் புல உட்பிரிவுகள் அதோட முழு விவரங்களுமே வந்து இந்த ஆ பதிவேட்டில் பதியப்பட்டு இருக்கும். அதே போல் ஒரு நபருக்கு வந்து பட்டா இருக்குது அப்படின்னா அவர் வந்து அவர் பேர்லேயே வந்து சிட்டாவும் இருக்கும். இது எல்லாமே வந்து ஆ பதிவேட்டில் இருக்கும். அதே போல் பட்டா சிட்டா இருக்குது அப்படின்னா இந்த விவரங்கள் வந்து எஃப்எம்பி, அதாவது அந்த கிராம வரைபடத்துலையும் வந்து இது எல்லாமே வந்து பதியப்பட்டு இருக்கும். அதே போல் இது எல்லாமே வந்து ஆ பதிவேட்டில் பதியப்பட்டு இருக்கும்போது அதுக்கு உண்டான மற்ற பதிவேடுகள் இவைகள்லையும் வந்து இந்த விவரங்கள் எல்லாமே வந்து பதியப்பட்டு இருக்கும். அதே போல் பட்டா ஆ பதிவேட்டில் யார் பேரில் உள்ளது, அதற்கான சர்வே எண் என்ன அப்படிங்கிற விவரங்கள் குறிக்கப்பட்டிருக்கும். இந்த விஷயத்தை வந்து அதுக்குன்னு இருக்கிற பதிவேடான கிராம கணக்கு எண், அதாவது நம்பர் 3, அதுலேயும் வந்து இந்த விவரங்கள் எல்லாமே வந்து பதியப்பட்டு இருக்கும்.